ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு தோசை, அதை மீந்து போன பழைய சாதம் வச்சு செஞ்சேன்னு சொன்னால் கேட்குறதுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி அந்த தோசையை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நாலு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. டம்ளரில் அளந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். இது இரநூறு கிராம் இருக்கும். இதால் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அது கூட நாலு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கிண்ணத்தில் சாதம் மீந்திருந்தது. இந்த அளவுக்கு சாதத்துக்கு நாலு கப் ரைஸ் சரியாக இருக்கும். இப்போது இதை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரத்துக்கு பிறகு நல்லா அரிசி ஊறி வந்திருக்கு. முதல்ல சாதத்தை சேர்த்து மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஊற வச்ச உளுந்து வெந்தயத்தை சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்ச தண்ணியையே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு இல்லாதப்போ இன்ஸ்டண்ட்டாக என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக ஊற வச்ச அரிசியையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்கணும். நான் ரெண்டு தடவையாக மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாவை அரைச்சி எடுக்க டோட்டலாக எனக்கு பத்து நிமிஷம்தான் ஆனது. நீங்கள் ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். பழைய சாதம் மீறும்போது வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது போல் தோசை மாவு ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான தோசை வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா கலந்துக்கோங்க. நான் கரண்டியை வச்சே தான் கலந்துக்கிறேன். என் கைக்கு ரொம்ப புளிக்குன்றதுனால நான் கரண்டியால் கலந்துக்கிறேன். நீங்கள் கையால் கூட நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். காலையில் பத்து மணிக்கா இந்த மாவை நான் கலந்து வச்சேன். நைட்டு டிஃபனுக்கு தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த மாவை யூஸ் பண்ணி நீங்கள் இட்லி ஊற்ற முடியாது. நல்லா மொறு மொறுன்னு தோசை ஊற்றிக்கலாம். ஆப்பம் ஊற்றினாலும் சூப்பராக வரும். இதே மாதிரி பழைய சாதத்தை வச்சு நீங்கள் இட்லியும் ஊற்றலாம். ஆனால் அதுக்கு அரிசி உளுந்தோட ப்ரப்போர்ஷன் வேறு. அந்த வீடியோவும் நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். தோசைக்கல் சூடானதும் ரெண்டு கரண்டி மாவு விட்டு நல்லா மெல்லீஸாக ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊத்தப்பம் மாதிரி சாப்பிட பிடிக்கும்னா நல்லா பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி வதக்கி தோசை மேலே தூவி சாப்பிட்டிங்கனாலும் செம சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா மொறு மொறுன்னு தோசை எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் திருப்பி போடாமல் கூட அப்படியே சாப்பிட்லாம். இது போல் சாதம் மீந்தால் ரெண்டு வேளைக்கு வர அளவுக்கு மட்டும் நான் அரைச்சி வச்சுப்பேன். எங்கள் வீட்டில் நாலு பேருக்கு இந்த மாவு ரெண்டு வேளைக்கு கரெக்டாக வந்தது. நீங்களும் ரெண்டு வேளைக்கு மட்டும் வர மாதிரி மாவு அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த தோசையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் உள்ளவங்களாம் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்றதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.